திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே தொண்ணூத்தி நாலாவது திருப்பதிகம் திருப்பழனம். திருமுறை ஒன்று அறுபத்தி ஏழாவது திருப்பதிகம். பல முறை இந்த திருப்பழனத்தை பற்றி நம்ம வரலாறு சொல்லியிருக்கோம். இருப்பினும் கும்பகோணத்திலிருந்து திருவையாறு போற வழியில இந்த திருப்பழனம், திருவையாறிலிருந்து முன்னால ஒரு இரண்டு கிலோமீட்டர் அவ்வளவுதான், ரொம்ப நெருங்கிய ஒரு ஊர். அற்புதமான பதி, சப்தஸ்தான தலங்களில் ஒன்று. உயர்ந்த பானம். சுவாமி வந்து நல்லா ஒரு அடி அகலத்துல ஒரு மூணு அடி உயரத்துல ஒரு ரெண்டே முக்கால் அடி இருப்பார். நல்லா அழகா பெரிய பெருமான், நல்ல வழிபாடு. சம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானும் பதிகம் பெற்ற பதி. பதிகம் ரொம்ப தேன், அவ்வளவுதான் சொல்லணும். அப்படியே தேன், ஆஹ் ஒரே இனிப்பு, அவ்வளவு ஒரு அற்புதமான பதிகம் திருச்சிற்றம்பலம். வேதம் ஓதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி பூதம் சூழ பொழிய வருவார் புலியின் உரித்தோலார் நாதா எனவும் நக்கா எனவும் நம்பா என நின்று பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகராரே. அப்படி சும்மா அற்புதமா பாடுறார் ஞானசம்பந்தர். இதுல என்னன்னா திருக்கடைக்காவல சொல்றார், என் வாயால மொழிந்த இந்த பாடலு அப்படின்னு சொல்றார். பேசறதுக்கு இனிய பாடல்லாம் சொல்றார். இந்த பதியத்தை ரொம்ப அனுபவிச்சு ஆனந்தமா ஞானசம்பந்தர் பாடியிருக்காரு. நல்லா ஓதுவாமூர்த்திகள் பாடி கேட்டால் இவ்வளவு இனிமையா இருக்கும் திருச்சிற்றம்பலம். அது என்ன, வே சுவாமி பேசுவதெல்லாம் மறைதான், அவ்வளவும் வேதங்கள் தான் பேசுவதெல்லாம் வேதம். வேதங்கள்லாம் சொல்லிட்டு வெண்ணூல் பூண்டு நல்லா சுவாமி மார்பில அந்த ஒன்பது பெரிய நூல் போட்டு வெள்ளை எருது ஏறி நல்லா காளையப்பர் வந்து வெள்விடை மால் விடையில ஏறி வர்றாராம். பூதம் சூழ எப்பவுமே அப்பா வர்றாருன்னு சொன்னா சிவபூதங்கள்லாம் அப்படியே சிவகணங்கள்லாம் சூழ வருவாங்க. அப்படி ஒரு பொலிந்து அழகு பொலிய வருவாரா. புலியின் உரித்தோலர், இடுப்புல வந்து அந்த புலித்தோலை கட்டியிருப்பாரு. நாதா எனவும், நாதன் எனக்கு எல்லாத்துக்கும் தலைவன், நாதா எனவும் நக்கா எனவும், நக்கனா எல்லா இடங்கள்லையும் திரிபவன், அதாவது அவன் அவன் இல்லாத இடம் இல்லை, எல்லாம் சிவன் நின்றாய் போற்றி. நக்கன் நாமம் நமச்சிவாயவே. நக்கா எனவும் நம்பா எனவும், எங்க நம்பிக்கைகளுக்கெல்லாம் பெருமானே நீதாங்கதின்னு சொல்லக்கூடிய நம்பா என நின்று இப்படியெல்லாம் நான் நக்கா நம்பா நாதான்னு சொல்லிட்டு இருக்காங்களாம். பாதம் தொழுவார், அப்படி வந்து அப்பா திருவடியில விழுந்து வணங்குறாங்களே தொழுவார், அவங்க பாவம் எல்லாம் தீர்ப்பாராம். பாவம் தீர்ப்பார் பழன நகராரு. இந்த பழன நகரத்தினுடைய பெருமான் பழன நகராரே.
கண் மேல் கண்ணும் நெற்றிக்கண், சடை மேல் பிறையும் திருச்சடையில நிலவு உடையார். காலனை புண்ணார் உதிரம் எதிர் ஆறு ஓட பொன்ற, ஒரே தான் அந்த யமனை வந்து காலால் அடிச்சு ரத்தம் வர முடியுது. யாருக்கு? மார்க்கண்டேயன்ற அடியவருக்கார். புறம் தாளால் என்னாது உதைத்த எந்தை பெருமான், அது ஒரு பொருட்டாவே என்ன பண்ண நீ அப்படின்னு சொல்லி பொருட்டாவே என்னாம உதைச்சு தள்ளிட்டார். அப்படிப்பட்ட பெருமான் எந்தை என் தலைவன். இமவான் மகளோடும், அதான் அந்த பர்வதராஜனுடைய மகள் பர்வத வத்தினின்னு அதான் சொல்றாங்க. பர்வதராஜன் இந்த மலை இமவான் மகள் உமை பண்ணார் களி வண்டு அறை அப்படி மகளோடும் எப்படி இருக்குன்னா நம்ம ரொம்ப ஆனந்தமா வண்டுகள் எல்லாம் பண்ணோட பாடுதான் ஒழித்தல். அப்படிப்பட்ட பூஞ்சோலை பழன நகராரே, அப்படி சூழ்ந்த பழன நகர். பிறையும் புனலும் சடை மேல் உடையார், நல்ல பிறையும் கங்கையும் திருச்சடை வைத்திருக்கார். பறை போல் வெளிக்கண் பேய் உறையும் மயானம் இடமா உடையார். நல்லா பறைகள் எல்லாம் ஒரு பக்கம் நல்லா ஒளித்தல் இருந்துகிட்டே இருக்கான். அப்படியே பெரிய கண்களுடைய அந்த பேய்கள் எல்லாம் ஒரே கூடிய அந்த மயானத்துல இடமாக இருக்கிறார். நள்ளிருளின் நட்டம் பயின்றாடும் நாதன் சுடலை ஆண்டி சுடுகாடு காத்த எங்க அப்பன். ஏன்னா இங்கதான் எல்லாரும் வந்தாகணும், எங்கும் நிறைஞ்சிருக்கிறவன் அங்கேயும் இருந்தா நமக்கு கருணை வெள்ளம் பண்றார். உலகிற்கு தலைமகன், இதுதான் அற்புதம். உலக நாயகன், உலகத்துக்கே தலைமகனா இருக்கக்கூடிய முதல் மகன் யாருன்னா சிவபெருமான். எல்லாருக்கும் தலை. அறையும் மலர் கொண்டு நல்ல ஒலிக்கின்ற வண்டுகள் சூழ்ந்த மலர்களை எல்லாம் கொண்டு அடியார் பரவி ஆடல் பாடல் செய். அடியார்கள் வந்து வரும்போது ஒரு ஆனந்தமா பாடுவாங்களாம், ஆடுவாங்க. அப்படிப்பட்ட அடியவர்கள் வரக்கூடிய பறையும் சங்கும் பலியும் ஓவா பழன நகராரி. நல்ல பறை ஒலியும் சங்கு நாதங்களையும் இருக்கும். அவைகளெல்லாம் இந்த இந்த இடத்துல பலின்னு சொல்லி இடைவிடாது வழிபாடு நடக்கக்கூடிய பழன நகரம். அதுல பலி ஓவான்னு இன்னொரு என்னன்னா, அங்க வந்து எப்போதும் அடியவர்களுக்கு அன்னம் பாலித்தல் எப்போதும் நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது ஒரு கருத்து நம்ம சொல்றோம். உரமண் உயர்கோட்டு உரரு கூகை, நல்ல வலிமை பொருந்திய மரத்தில் இருக்கக்கூடிய கிளைகளிலே அந்த ஒலி செய்யுமா, எது கூகை, அந்த கோட்டான் கூகைன்னு சொல்றோமே அது அந்த எல்லாம். அலறு மயானத்தில் ஒரே சத்தமா அவங்க குடுக்கிற சத்தம் அந்த மயானத்துல சுடுகாட்டுல. இரவில் பூதம் பாடாடி, அது தெரியல, அந்த பூதங்கள் எல்லாம் பாடும்படியாக சுவாமி ஆடுறார். எழிலார் அலர் மேலை பிரம்மன், அந்த மலர் மேலே இருக்கக்கூடிய பிரம்மன், அமர்ந்திருக்கக்கூடிய பிரம்மன், அது அழகான அலர், இது தாமரை.
தலை இன்னரவம் ஏற்ற பெருமான் அவருடைய அந்த மண்டை ஓட்டில நரவம்ன்றது இந்த இடத்துல பலி தேர்தலை சொல்லுது. அதை உணவு எடு வாங்கக்கூடிய தலைவன். எமையாளும், இந்த அருமையான மந்திரம் இது. எமையாளும் பரமன் பகவன் பரமேஸ்வரன் பழன நகர. பெரிய ரகசியமான ஒரு வார்த்தை இது. பரமன் பகவன் பரமேஸ்வரன் இது சொல்லிக்கிட்டே இருக்கணும். பரமன் பகவன் பரமேஸ்வரன் என்னன்னா, பரமன்னா பரசிவம். இதுதான் எங்கும் நீக்கமர நிறைந்து அப்படியே அங்குங்கில்லாதபடி எங்கும் ஆனந்த பூர்த்தியா இருக்குது. அதான் பரசிவம். இந்த பகவன் தான் நாத பிரம்மமா அப்படியே ஓசை ஒளியா அப்படியே முதல்ல நமக்காக இறங்குறார் சுவாமி. ஆனா பூர்ணம் பூர்ணமாவே இருக்கும். அப்ப அது என்ன ஆகும்னா அது எப்பயும் போல இருக்கும். நமக்காக அப்படியே சுவாமி இறங்குறார். அதுதான் நாத வடிவு அப்படிங்கிறவர். அடுத்து பரமேஸ்வரன், அதான் அரூர் சதாசிவமா நமக்காக சிவலிங்க திருமேனி எடுத்து மகேஸ்வரனாகி அப்படியே ஒருன்னா வந்து அருளக்கூடியதா இருக்கார். அப்படிப்பட்ட பெருமான் பழன நகராலே குலவெஞ்சிலையால் குலவெஞ்சிலையால் மதிமூண்டெரித்த கொள் ஏருடை அண்ணல். நல்ல அந்த குலவெஞ்சிலைன்னா அந்த மேர்மலையை அந்த கொடிய சிலை அந்த வலை அந்த வில்லை எடுத்து முப்புறத்தை எரித்து அப்படிப்பட்ட ஏறு கொள்ளேறுன்னா ஆற்றல் அடல் விடை அந்த இடவத்தை கொண்ட பெருமான் தலைவன் அண்ணல்லாம் தலைவன். கலவ மயிலும், கலவன தோகை கூடிய அந்த மயில்களும் குயிலும் பயிலும் நல்லா அவைகளெல்லாம் நம்ம சொல்லக்கூடியதெல்லாம் அதுவும் வேதங்கள்லாம் முடியுது. கடல் போல் காவிரி. அந்த காவிரி எப்படி வரும்னு பெருசா திருவையாறுலே பார்த்தீங்கன்னா பெரிய காவிரி தான். அப்படி வரக்கூடிய கடல் போல் காவிரி. நலமஞ்சுடைய நறுமாங்கனிகள் குதிகொண்டு எதிர் உந்தி, அப்படியே அந்த ரொம்ப ஈரமான அந்த அலைகள் எல்லாம் இருக்கு வரும். அதுல வந்து இந்த மாங்கனிகள் எல்லாம் அப்படியே அப்படியே ஜம்பை ஜம்பை அப்படி போகுமா, உந்தி போகுமா. பலவின் கனிகள் ஒரு பக்கம் பலாப்பழம் எல்லாம் கனிகள் எல்லாம் திரை முன் அலையடித்து சேர்க்கும். இங்க பழநாட்டில் வந்து சேர்க்கக்கூடிய ஒரு இது. விளை குரலும் விழி சங்கொலியும், விளை குரல்னா அப்படியே அருரா அப்படின்னு அழைக்கிறாங்க பாருங்க. அப்படிப்பட்ட ஒரே அடியாருடைய குரல். விழி சங்கொலியும் சங்குகளுடைய ஒளியும், விழவின் ஒளி ஓவா விழாக்களுடைய ஒளி ஒரு நாள் நிக்காதான். அப்படி விழாக்கள் நடந்த வண்ணமாவே இருக்குமா. மூளை தலை கொண்டு தலையில மூளை இருக்குமா, அப்படியே சாமி எடுத்துட்டு பழி தேர்ந்து வருவாராம். அடியார் ஏத்த பொடியா மதில் எய்தார், முப்புறத்தையும் சுவாமி நீக்கிட்டார்.
அடியார்களெல்லாம் எத்தி வழிபடக்கூடிய பெருமான். ஈழை படுகின் இளையார் தெங்கின் குலை, தெங்குனா தென்னை மரம், நல்லா அது ஈரைப்படுகை போய் சேறு சேர்ந்தே இருக்குமா இந்த தண்ணீர்னால, காவிரியால் அப்படிப்பட்டது. அதுல தென்னங்குலைகளும் வாழையின் பாலை, அந்த வாழையுடைய மாலை மட்டைகளும், கமுகின் பழம், அந்த பாக்கு மரத்தினுடைய பழங்களும், வீழ் அப்படி எல்லாம் விழுமா விழுந்து சோலை பழனு நகராரே. அப்படின்னு அர்த்தம், பருத்தலே யாரும் இல்லை, அப்படியே தப்பு தப்புன்னு விழுந்துட்டே அப்படியே இருக்கக்கூடிய நகரம். பொய்யா மொழியார், வாயில பொய்யே வராது அப்படிப்பட்ட அடியவர்கள். பொய்யா மொழியார் முறையால் ஏத்தி புகழ்வார். சுவாமி எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற அந்த முறையை வைத்து அந்த இறை வழிபாடுகளை அந்த கால சந்தியில ஒவ்வொரு சந்திகளிலும் அது நம்ம அந்த உடை முதற்கொண்டு எல்லா கவனமாகவும் சிந்தனைகளை சிவத்துக்குமாக்கி எல்லா விதமான முறைகளோடு வந்து வழிபடக்கூடிய பெருமான் ஏத்தி புகழ்வார். பெருமான் எப்படி வழிபாடு புகழ்ந்து பேசுவார்கள். திருமேனி எப்படி இருக்கும் அப்பாவுடைய சுவாமி திருமேனி? செய்யார் சிவந்த நிறமா இருக்கும், செய்யினா சிவப்பு. கரிய மிரற்றார், கழுத்து மட்டும் கண்டம் மட்டும் கருப்பா இருக்கும், நஞ்சுண்ட கண்டன். வெண்ணூல் சேர்ந்த அகலத்தார், நல்ல அந்த நூல் முப்பரி நூல் அப்படி போட்டிருப்பார். அப்படி அப்படி மார்பில் அகலம்னா மார்பு மார்பிலே போட்டிருப்பார். கை ஆடலினார் எந்தோல் வீசி நின்று ஆடும் பிராந்தனை, அப்படி எந்தோள்களை வீசி ஆடுவார், கையை ஆட வீ ஆடலினார். புனலால் மல்கு சடை மேல், நல்ல கங்கையை திருச்சடை மேலே பிறையொடும் நிலவும் பையாடு அறவும் உடனே வைத்தார் பழன நகராரே. ஆட அந்த ஆடக்கூடிய படமாடக்கூடிய அந்த பாம்பையும் சடையில் வைத்தார். மஞ்சு ஓங்கு உயரமுடையான், மஞ்சுனா அந்த மேகங்கள் எல்லாம் இருக்கும், அது அந்த அளவுக்கு அதை விட மேல உயரமா இருக்குமா. அப்படிப்பட்ட கோவிலை உடையவர் பெருமான். மலையை மாறாய் எடுத்தான் தோள், அந்த அவ்வளவு அந்த மாதிரி உயரமா இருக்கக்கூடிய அந்த கைலாய மலையை விரோதித்து மாறாயினா அது என்ன தடையா இருக்கு தேருக்குன்னு சொல்லி தூக்க போறான். எடுத்தான். அவனுடைய தோல் என்ன பண்றார், அஞ்சோடு அஞ்சும் ஆறும் நான்கும் இருபது தோலையும் அடர ஊன்றினார். நஞ்சார் சுடலை பொடி நீர் அணிந்த நம்பான், நல்ல சுடலை நீர் அந்த வெந்த நீரை பூசக்கூடிய விகிருதன். வம்பு ஆறும் பைந்தாமரைகள் கழனி சூழ்ந்த பழன நகராரே, நல்ல வண்டுகள் எல்லாம் எப்போதும் மொய்க்கக்கூடிய அந்த தாமரைகள் எல்லாம் நிறைந்த அந்த வயலிலே வயல்வெளி சூழ்ந்த பழன நகராரே. கடியார் கொன்றை, நல்ல மனம் பொருந்திய கொன்றையும், சுரும்பின் மாலை, நல்ல வண்டினங்கள் மொய்க்கக்கூடிய அந்த புது மலர்களான மாலைகளும், கமல் புன்சடையார், அந்த திருச்சடையில வைத்து அந்த கற்றை சடையிலே நல்ல மனம் வீசுமா.
விண் முடியா படி மூ அடியால் உலகம் முழுதும் தாவிய, அளந்தன்னு சொல்ல தாவியன்னு சொல்ற. யாரு? மகா மாபலி சக்கரவர்த்திக்கு மூன்று அடி கேட்கிறார். யாரு? வாமன அவதாரத்திலே வந்த திருமால். அப்ப அவர் வந்து தாரை வார்த்து கொடுக்க மூன்று அடியில ஒன்னு ஒன்னு விண்ணு ஒன்னு மண்ணு, மூன்றாவது அடி எங்கன்னா தன் தலையை காட்டுற மாபலிக்கு அவன் காலை தலையை அவருடைய தலைமையில தன் காலை வைக்கிறாரு. யாரு? திருமால். அதுதான் இங்க சொல்றார், நெடியான், நல்லா உயரமா இருப்பார் திருமால். அப்படிப்பட்ட பெருமாளும் இங்கதான் நம்ம கவனிக்கணும். அது என்னன்னா, அவதாரம்னு வந்தாலே பாத்தீங்கன்னா பிறப்பெடுத்தல். சுவாமி வந்து கருவில் புகான், பிறப்பிலி இறப்பிலி பிறவா யாக்கை பெரியோன். அது பிறப்பில்லாதவன் தான் நம்ம பிறப்பா இருக்க முடியும். இதுதான் ரொம்ப உபாயமான விஷயம். இப்ப சேத்துல இருக்கிற ஒருத்தர் நீங்களும் சேத்துல இருக்கும்போது உங்களுக்கு தூக்க முடியுமா? ஒரு ஆளு அவரும் தூக்கி நீங்களும் தூக்கி ரெண்டு பேரும் உள்ள போக வேண்டியதுதான். கரையில இருக்கிறவர் தான் சேத்துல இருக்கிறவர் கரை சேர்க்க முடியும். அப்ப பிறப்பு இருக்கிறவர் எப்படி உங்க பிறப்பா இருக்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் ஒண்ணு, இவர் எப்பயுமே அப்பா தான், அப்பாவுக்காக தான் பேசுவார், சிவபெருமான் சிவபெருமான். அப்படி இல்லை. இது நான் இது தத்துவ ரீதியா யோசிச்சு பாருங்க. கருவில் புகான், இந்த பிறப்பிலி இறப்பிலிங்கிற வார்த்தையை என்ன ஒரு வேடிக்கைன்னா நம்மாழ்வாருடைய பாசுரத்திலே சொல்லியிருக்கார். இதை விட வேற என்ன இருக்குங்க பிறப்பிலி இறப்பிலிங்கிறத. அதே மாதிரி சிலப்பதிகாரத்திலையும் பிறவா யாக்கை பெரியோன் கோவிலும் எல்லாருக்கும் இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறாங்க. நம்ம அப்பா கொண்டி பிறப்பே இல்லாத ஒரு இவரு ஆதி நாயகன், ஆதியே ஒரு நாயகன் நம்ம அப்பா சிவபெருமான். அப்புறம் நம்ம எவ்வளவு ப்ரௌடா இருக்கணும், எப்படிப்பட்ட ஆளு, நம்பர் ஒன் ரேங்க் ஆனா நம்ம புஷ்டமே நம்ம இந்த பிறப்புல, இதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்கு அப்படின்னு ஒரு ஆனந்தமா இருக்கலாம். அதுதான் இப்ப விஷயமே. அப்ப பிறப்பே இல்லாதவர் தான் நம்ம பிறப்ப இருக்க முடியும்பா. இது ஒரு தெளிவு. இந்த பிறவில நான் கண்ட ஒரு பெரிய பாடம் அது சிவம். அதுதான் எங்கும் நிறைஞ்சிருக்கு, எல்லாமா இருக்கு. அதுதான் நிஜம், மிச்சம் எல்லாம் நிழல். நம்ம நிஜத்தை நோக்கி போகணும். நீ தாமரை மேல் அயனும், தாமரை பிரம்மனும் நேடி காணாத அவங்க தேடி பார்க்கறாங்க, பார்க்கவே இல்லை. பாப்ப படியார் அத்தன்மையர், எங்கும் நிறைந்த தன்மையர். பொடியாடு அகலமுடையார், மார்பிலே நல்ல திருநீர் பூசிருக்கூடிய பெருமான் பழன நகராரே. கண் தான் கழுவா முன்னே ஓடி கலவை கஞ்சியை உண்டு. பா, சமணர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கண்களை கூட கழுவுறதே இல்லையா, அப்படியே போய் கஞ்சி குடிக்க போயிடுவாங்க. அந்த கண் கழுவுதல் வந்து ரொம்ப முக்கியம். இன்று கூட அந்த நல்ல நீர் தூய்மையான கிராமங்கள்ல போயிட்டு நல்ல அந்த கிணறு தண்ணியும் அதை எடுத்து வந்து வீட்டுல ஒரு மண் பாத்திரத்துல வச்சுக்கணும்.
அதுல சில டேப்லாம் வச்சுக்கிட்டோம்னு சொன்னா கண் கழுவுறதுக்குன்னே விற்கிதுங்க. அது ரொம்ப கம்மி, ஒரு ஒரு ஜோடியே இருபது ரூபாய் தான். அந்த கண்களில் நல்ல நீரை நிரப்பிக்கிறணும். அந்த கண்ணை வந்து அந்த குப்பியில போய் கண்ணை அப்படியே தலையை உள்ள விட்டு கண்ணை வந்து அந்த தண்ணி நனையிற மாதிரி பண்ணிக்கணும். பண்ணிட்டு ஆறு முறை வலமாகவும் ஆறு முறை இடமாகவும் மேலும் கீழுமா ஆறு முறை இதை மட்டும் தினமும் செய்து வரணும். இது செய்து வந்தீங்கன்னா நீங்க கண்ணாடி போட வேண்டிய வேலையே இல்லை. எத்தனை வயசு இல்லாலும் கண் அவ்வளவு தெளிவா தெரியும். இது ஒரு அவ்வளவு ரகசியமான உண்மை. ஞானசம்பந்த பெருமான் எப்படி கண்ணு கழுவணுங்கிறதையும் சொல்லிட்டார். அதான் கண்ணை கழுவுதல்ங்கிறதான் கண் ஒளி பெறுதல். வேற நீங்க எந்த மெடிசன் போட்டாலும் வேலைக்காகாது. கண் தண்ணீர் மட்டும்தான் கண்ணுக்கு வந்து உயிர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உடையது. கண் ஒளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் தண்ணீருக்கு மட்டும்தான் இருக்கு, வேற எதுக்குமே கிடையாது. அதான் கண்தான் கழுவா முன்னே ஓடி கலவை கஞ்சியை உண்டு அப்படின்னு அர்த்தம். கண் கழுவாம எதுவும் சாப்பிடக்கூடாது. அப்புறம் குளிக்கணும், திருநீர் பூசணும், தீபம் ஏற்றணும், அப்புறம் சிவநாமத்தை சொல்லணும், அப்புறம் சாப்பிடணும். அது எல்லாம் மருந்தாகும், இல்லைன்னா அவ்வளவு விஷமாகி போயிடும். அதனாலதான் சொல்றாரு, கஞ்சை உண்டு ஆங்கு அவர்கள் உரைக்கும். இப்படியே ஒரு நடைமுறையை கூட தெரியலடா உனக்கு, நீங்க உரைக்கிறது யாரா கேட்பாங்க. சிறு சொல் ஓரா, அவங்க பேசுனா சாதாரண ஒரு சின்ன விஷயம், அது கேட்காதீங்க. அது கேட்காம இறைவன் மீது உள்ள அன்பினாலே பாராட்ட வன் தாமரை இன் மலர் மேல் நரவம் அதுவாய் மிக உண்டு. எப்படிப்பட்ட ஊர் பாருங்க, இப்படிலாம் பாராட்டுகிற அடியவர்களே. ஒரு பக்கம் வண்டுகள் எல்லாம் சும்மா தாமரை மலர் மேல தேனெல்லாம் உண்டு, நல்ல பாடல்கள், யாழ் எல்லாம் ஒளி செய்யுமா, யாழ் ஒளி போல அழகாக ஒளி செய்யக்கூடிய நார்ந்த வண்டுகளை சொல்லிய பழன நகராரே. வேய் முத்து, வேய்னா மூங்கில். பதினோராவது பாட்டு பதிகம் நிறைவாகுது. வேய் முத்து, மூங்கில் உள்ள முத்துக்களை எல்லாம் ஓங்கி விரை முன் பறக்கும். அப்படியே அங்க மனம் பொருந்தி அந்த அப்படியே வீசக்கூடிய அங்கேயும் கிடக்கூடிய எங்க இடம் வேணுபுரம் தன்னூர், தன் ஊர் சொல்றார் சாமி. சீர்காழி வேணுபுரம், பன்னிரெண்டு பேர்ல ஒன்று வேணுபுரம். வேணுபுரம் தன்னுள் நா உய்தனைய திரளான் மிக்க ஞான சம்பந்தன் பேசு. அப்படிப்பட்ட பெருமான், எப்படிப்பட்ட நாவு, அந்த பேச்சில பே அவருடைய பாடல்களில அவ்வளவு நயம் கலந்திருக்கு. அப்படிப்பட்ட திறமை உடையவர் திரளான் உய்த்தனைய நம்மளெல்லாம் பிழைக்கிறதற்காக வந்தவர் ஞான சம்பந்தர். எப்படி பாருங்க, எவ்வளோ ஆயிரம் ஆண்டுகள் கழிச்சு கூட இந்த படிக்கும்போது ஞானசம்பந்த பெருமானுடைய திருவடியை நினைச்சு நினைச்சு அப்படியே கசிந்து அப்படியே அப்பாட போயிடலாம் சிவபெருமான்ட்ட. பேசற்கு இனிய பாடல் பயிலும். இந்த இந்த பாடுறது பேசுறதுக்கு அவ்வளோ இனிமையா இருக்கு இந்த பதிகம். பாடல் பயிலும் பெருமான் பழனத்தை, அப்படி நான் இந்த பெருமானை இனிமையா பாடிய பெருமானை, இந்த பழனத்தை பெருமானை வாயில் பொழிந்த மாலை, நான் என் வாக்கால சொன்ன இந்த மாலையை, இதுதான் ஆரம், தேவாரம், திருக்கடை காப்பு பத்தும் அல்ல. இந்த பத்தையும் பாடினவங்க நல்லாரே.
நல்லவர் ஆவாருங்க அவங்க. இந்த நல்லவன்னு பேர் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ரொம்ப கஷ்டம். தனக்குத்தானே, மற்றவங்களுக்கு இல்ல, தான் வந்து எனக்கு எல்லா விதமான நன்மைகளையும் இறைவன் கொடுத்துருக்கான், நான் ரொம்ப நல்லா வாழ்றேன்ற மன நிம்மதி இருக்கேன். இதை விட உயர்ந்தது வேற எதுவுமே இல்லை அந்த ஆன்மாக்கு. அதுதான் சிறு வயதுல தாயுமானார் சாமி மலைக்கோட்டையில போகும்போது அங்க நம்முடைய தர்மியாதீனம் மடத்தினுடைய குருநாத சுவாமிகளுடைய கோயில் ஒன்று வலது பக்கம் வரும். அதில் போனீங்கன்னா இப்பயும் நான் அங்கே போய் படிப்பேன். அதுக்கு ஏறத்தாழ ஒரு நாற்பத்தி மூணு ஆண்டுகள் இருக்கும். நாற்பத்தி மூணு ஆண்டுக்கு முன்னால அதை படிச்சிருக்கேன். இப்பயும் அந்த போர்டு இருக்கு. அதில் எழுதியிருப்பாங்க, வல்லவராவதில் ஒன்றில்லை, செல்வந்தராவதில் ஒன்றில்லை, வறியவராவதில் ஒன்றில்லை, நல்லவராய் வாழ்வதே இந்த நான்நிலத்தின் மேன்மை தரும் சொல்லிட்டு போட்டுருவோம். அப்ப நல்லவரா வாழ்றதுதான் இந்த உலகத்திலேயே மேன்மையான விஷயம். பெரிய புகழா இருக்கிற, நான் பெரிய அதிகாரத்துல இருக்கேன், அதெல்லாம் ஒண்ணு வேலைக்காகாதப்பா. நீ முதல்ல மனிதன் மனிதனா இருந்தா தானே அடுத்து இறைநிலை கிடைக்கும் அதுன்னு சொல்லி அருமையான அந்த பாடல். இதெல்லாம் நினைவு ரொம்ப இந்த பதிகம் உண்மையிலேயே உயிர் உய்ய சாமி வந்து அவ்வளோ அருமையான பதிகம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.